I am living as a testimony with my Holy Spirit of God. என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் நிமித்தமாக நான் சாட்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க எந்த சபையா இருங்க, ஆனா இந்த காரியத்தை எல்லாம் இருந்தா கண்டிப்பா நீங்க பங்கெடுக்கலாம். ஆகிய ஒருத்தர் ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து சீக்கிரம் வாசிங்க. இது பவுல் எழுதுகிற காரியம். இது பவுல் என்ன சொல்றாருன்னா, the ordinance of the table, அதாவது கர்த்தர் இடத்துல இருந்து நான் இந்த திருவிருந்தை நான் பெற்றுக்கொண்டேன். இதனுடைய முக்கியம் என்னன்னு, ஆமென், இதனுடைய முக்கிய தன்மை நான் பெற்றுக்கொண்டேன். அதனாலதான் பவுல் அடிகள் சொல்றாரு இது. சரியா? அப்ப சொல்லும் போது ரெண்டு வார்த்தை அதை சொல்றாரு. ஒண்ணு, இந்த ரத்தம் உங்களுடைய புதிய உடன்படிக்கை, a new covenant in the blood of God.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
ம். பெற்றுக்கொண்டேன்.
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆம். ஆமென்.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஹல்லேலூயா.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
எஸ்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
பாத்திரத்திலே பானம் பண்ணுகிறானோ கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து. ஆமென். ஹல்லேலூயா.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்திலே புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
ஆ. ஆ. ஆமென். அதனால உங்களுக்கு ஒரு சான்ஸ், அது சோதித்து அறிந்து கொள்ளுங்க. Examine yourself before taking part in the Holy Communion. நான் என்ன சொல்றேன்னா, you can examine, உங்களே பரிசோதித்து பார்த்து கொள்ளுங்க. ஆண்டவர் இன்னொரு சான்ஸ் கொடுக்கிறார், அப்பா இன்னொரு சான்ஸ் தராரு. ஆமென். சீக்கிரம் வந்துருங்க, அப்பா கிட்ட வந்துருங்க. விழுந்து விழுந்து போ- இருந்தது போதும், பின்மாற்றத்திலே இருந்தது போதும். Enough is enough. Come to the Lord. ஆமென். இன்னைக்கு அப்பா உங்களை உங்களை விரும்புகிறார். ஆனா அதையே வாழ்க்கையை நினைச்சு ஓடிட்டு இருந்தீங்கன்னா அது அபாத்திரமா எடுக்கிறது. உங்கள் மேல ஆக்கினை தீர்ப்பு வரும். You will be cursed.
If you do not change your life to the Lord, if you don't come to the Lord, if you want to live as a worldly life, you'll be cursed. அதனால பங்கெடுக்காதீங்க. ஒருவேளை பங்கெடுக்கிறீங்களா, நான் மறுபடியும் நான் திருந்திடுவேன், நான் மறுபடியும் இயேசு கூட தான் இருப்பேன் சொல்றீங்க, கண்டிப்பா இதுல பங்கெடுக்கலாம். இன்னொரு வாழ்க்கை தேவன் உங்களுக்காய் தருகிறார். ஆனா இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நான் ஏற்கனவே எங்களை இந்த திருவிருந்தெல்லாம் எப்படி இருக்கணும், ஏசப்பா நீங்க கொடுங்கப்பா, நாங்க கொடுக்கறது இல்ல, நீங்க தான் தரணும்னு சொல்லி ஒரு ஆழமான ஒரு ஜெபம் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பண்டிகை போல. ஆமென். ஒவ்வொரு மாதம் திருவிருந்தம் வரும்போது எனக்கு ஒரு பண்டிகை போல. ஏன்னா ஏசப்பா எங்க கூட இருக்கிறார், ஏசப்பா கூட இருக்காரு, இங்க நிக்கிறாரே, ஏசப்பா இங்க நிக்கிறாரு. ஹல்லேலூயா. நான் ஆழமா விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அவர் கரத்துல இருந்து உங்ககிட்ட வரப்போகிறது. அதை வாங்கி வைத்து நீங்க என்ன சொல்ல போறீங்க? Still if you don't believe on yourself. நான் என்ன சொல்றேன்னா, உங்க மேல உங்களுக்கே விசுவாசம் இல்லைன்னா எடுக்காதீங்க, ம- மறுபடியும் கொடுத்துருங்க, வேணாம். ஆனா கண்டிப்பா என் ஆண்டவருக்காக நான் சாட்சியா வாழ்வேன். நான் கண்டிப்பா இருப்பேன்.
பிள்ளையினப்பம் பிள்ளையினப்பம் பிள்ளையான எனக்கல்லோ பிள்ளையினப்பம் பிள்ளையினப்பம் பிள்ளையான எனக்கல்லோ பிள்ளையான எனக்கல்லோ. Hallelujah, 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 ஆனந்தமே. Hallelujah, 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 ஆரோக்கியமே. Hallelujah, ஆரோக்கியமே. Hallelujah, ஆரோக்கியமே.
தேவரீர் இன்னொரு ருசியாக எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே, இந்த மாதத்துல யெகோவா ஈரேவுடைய கிருபையும் தயவும் எல்லோரும் பார்க்கட்டும் சுவாமி. இந்த வாரம் முழுக்க பாதுகாத்துக் கொண்டு கூட இருப்பாங்க, ஆசீர்வதிப்பாங்க. ஆண்டவரே தகப்பனே, புதிதாக வந்து ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிக்க சுவாமி, ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா துதிக்குதான் எல்லா துதி கனமையும் கேரெடுக்கிறோம். கிறிஸ்து இயேசு மூலம் ஜெபிக்கிற பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதீர்கள். ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பின் ஐக்கியமும் ஆசீர்வாதங்களும் அனைவரோடு கூட இருப்பதாக யாவரும் சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.